ஐயோ
அப்படியே மேய்ச்சி பிதுங்க வெளி வந்த பஸ் செத்து வந்த பாரு. செத்து போச்சா பாரு.
ஐயோ மூச்சுக்குது. ஐயோ
அடி படுபாவி நெஞ்சு புடுறியே, அங்க புடிச்சா உயிர் போவான். அங்க புடி, அங்க புடி. இப்பதான் கரெக்டா புடி.
யோ மூச்சுக்குது மூச்சுக்குது.
இறங்கு, நான் இறங்கு, நான் பாக்குறேன்.
யோ போதும் வாயா, போதும். அவளை எப்படியா விடக்கூடாது. இந்த மாதிரி ஆம்பியான் தெரியாது, ஆம்பியானுக்கு தெரியாத புள்ள வாங்குறேன் தக்காளி துடிக்கு துடிக்கு எரிச்சு சாம்பல் ஆக்கணும். போனா போனா அப்படி எப்பா தார் பை கொஞ்சம் மடிச்சு, தார் பை கொஞ்சம் மடிச்சு.
அம்மாவில
மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவாம், மனச பார்த்துத்தான் வாழ்வ மாத்துவாம். ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாரங்கள் எல்லாமே படைத்தவனெவனோ அவனே சுமப்பாம். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன் தண்ணி ஊத்துவான், மனச பார்த்துத்தான் வாழ மாத்துவான். படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கெதற்கு? படைத்தவனின் துணை இருக்க அடுத்தவனின் துணை எதற்கு? இதயத்திலே துணிவிருக்க வருத்தம் இங்கே உனக்கெதற்கு? உன்னை நல்லாளாக்க உத்தமனை போலாக்க எண்ணியவர் யார் என்று கண்டுகொள்ள நாள் உண்டு. ஊரெல்லாம் உந்தன் பேரை போற்றும் நாள் வரும். ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம், ஓம் சாந்தி ஓம். மரத்த வச்சவன் அம்மா உட்கார், கீழே உட்கார, ஏன் எந்திரிக்க? உட்கார உட்கார, கீழே உட்காருமா. மனச பார்த்து தாம் வாழ்வ மாத்துவாம். ஓ மனமே கலங்காதே, வீணாக வருந்தாதே, பாருங்கள் எல்லாமே படைத்தவனெவனோ அவனே சுமப்பா. கோவிந்தா தாயே முத்துமாரியம்மா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா தாயே. தலைமேலே மணிமகுடம் என் தாயை தந்தேன் பூங்கரகம் இலையாக நிலைக்க வைக்கும், நினைத்ததெல்லாம் பழிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும் என்றும் மரம் தா மாரியம்மா, காவல் நீயா காளியம்மா. தாயே ஓடி வாம்மா. கோவிந்தாம் கோவிந்தாம். மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காற்றோ கனலோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா. இந்த மனமுருக நீதானே, தக திருவடிய தொழுதோமே. தாயே அம்மா முத்து மாரி, இங்கே அழகு முத்து மாரி, ஆனந்தமாய் விட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவளாம் எங்கள் முத்து மாரி. அம்மா முத்து மாரி, இங்கே அழகு முத்து மாரி. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, அங்கிள் போட்டு பாதையிலே நடனமாடி வா. மலையில் வாழ்பவளே நடனமாடி வா, அங்கார ஈஸ்வரிய முத்துமாரி அம்மாவே நீ ஓடி வா, நடனமாடி வா தேவி நடனமாடி வா. ஆடி வெள்ளியிலே தாயின் சன்னதி வச்சு பாருங்கம்மா, அம்மா அங்க வச்சு பாருங்கம்மா. வேப்பிலையில் ஆடை கட்டி முளைப்பாரி ஏந்துங்கம்மா, வந்து தாயவளை பாருங்கம்மா. இவ வேற்காட்டு மாரியம்மா. ஆடி வெள்ளியில தாயின் சன்னதி உங்க வச்சு பாருங்கம்மா, அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா. தேவி அவள் இன்று வீதி வளம் வந்து வெள்ளி பிரம்பெடுப்பாள், இல்லை இல்லை துள்ளி பகை முடிப்பாள். கோடி வரங்களை பாரி இழைத்தவள் தேர் மேலே ஜொலித்திடுவாள், அம்மா மாங்கல்யம் காத்திடுவாள். ஆணை சேனை பரிவாரங்கள் அம்மா வீதி எங்கும் மாக்கோலங்கள். ஆணை சேனை பரிவாரங்கள் அம்மா வீதி எங்கும் மாக்கோலங்கள். கண் கண்ட வேற்காட்டு மாரியம்மா தேர் மேலே வீதி வலம் வந்தாளம்மா. கண் கண்ட காட்டு மாரியம்மா தேர் மேலே வீதி வலம் வந்தாளம்மா. ஆடி வெள்ளியிலே தாயின் சன்னதி இங்க வச்சு பாருங்கம்மா, அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா. மதியம் நீயே ரதியும் நீயே மின்னும் மண்ணும் நீதானே, தியும் நீயே கதியும் நீயே உன்னை நம்பி வந்தோமே. அம்மா தாயே, அம்மா தாயே. ஓடி வரும் நம்மை வாரி அணைத்திட தாயாக சென்றிடுவாள், ஒரு நல்ல வழி சொல்லிடுவாள். நாகமைந்தும் அவளின் குடை அம்மா வந்து பாரி தீரும் குறை. வேற்காட்டில் வாழ்ந்திருக்கும் பரமேஸ்வரி வேறு கதி இல்லையம்மா ஜெகதீஸ்வரி. வேற்காட்டில் வாழ்ந்திருக்கும் பரமேஸ்வரி வேறு கதி இல்லையம்மா ஜெகதீஸ்வரி. ஆடி வெள்ளியிலே தாயின் சன்னதி பொங்க வச்சு பாருங்கம்மா, அம்மா பொங்க வச்சு பாருங்கம்மா.
டேய் பூவே,
ஓம் காளி ஜெய்காளி காலவாணி.
டேய் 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 டேய்.
பொட்டி வச்சிருக்கா, பொட்டி மாரியாத்தா சாமி பொட்டி.
சரி, அந்த ஸ்ரீதேவியை கொளுத்தணும்.
இது ஊரெல்லாம் போடுவீங்களா? இந்த ஊரில் ஆடினது போடுவீங்களா?
கொளுத்தும் போது ஏதோ ஒரு உருவம் வந்தது. என்னடா அது?
நான் பின்னால் திரும்பி பாரு.
யாரடி நீ?
யார் நீ?
டேய், நான் யாரும் தெரியவில்லை.
யார் நீ? தெரியலையே.
கரு மாறி நானடா, ஒரு மாறி நானடா,
கருமாரி நானடா, ஒரு மாறி நானடா. அம்மா ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க. அம்மா உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க. தாயே
கரு மாறி நானடா, புலி மாறி நானடா, புலி
ஏய்!
ஸ்ரீதேவி கருணன் வந்தவளை இந்த கரு மாறி.
டேய், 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 டேய். டேய், கூடாது இருந்தாலே அந்த குழந்தை இதுதான் காளியா.
ஆமா. ஆஹா.
அடங்காத்த சூப்பராகிறாரா? டேய் டேய்,
ஆனா நீ பயப்படாத பேசுற பாரு.
இல்லடா, டிவியை விட இது அழகா இல்ல?
ஆ, சூப்பராகிறா.
எப்படி உருட்டுறா பாத்தியா கண்ணை?
அவன் வெள்ளையாகிறான், கொஞ்சம் கருப்பாகிறான்.
எப்படி உருட்டுறா பாத்தியா கண்ணை?
ஆ
அந்த கண்ணுக்காகவே இவளுக்கு முத்து கொடுக்கலாம்டா. அந்த கண்ணுக்காகவே முத்து கொடுக்கலாம்டா.
அது என்ன உண்மைதான்.
டேய், நீண்ட நாளா எதிர்பார்த்தேன், இந்த ஆத்தா எப்போ வருவா? காமத்துக்காக கண்ணு கொடுத்தாலே தேவடியா.
ஆமா.
அப்போ காமத்துக்காக கண்ணு கொடுத்தா ஆதியிலே தோன்றி காமத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக கையால் பிண்டத்தை பிடித்து முதலில் உருவாக்கினால் பிள்ளையார்.
ஆமா, வெள்ளையா.
அவன் தாய் அவன் பிள்ளையார் ஆகிட்டான். இரண்டாவது உருவாக்குனா தங்கான்னா அவன் தான்
பகவான்.
பகவான்.
ஆமா.
மூன்றாவது ஒருவனை உருவாக்கி அவன் தான் பெண்ணு, அவன் தான் ஈஸ்வரன்.
ஈஸ்வரன்.
முக்கன் படைத்தவன்.
ஆமா.
உருவாக்கிய உடனே இவகிட்ட சேரணும்னு நினைச்சா முடியுமா?
ஆ, முடியாது.
அவன் கணவன் நினைக்கிறா. இவ எவ்வளவு கண்ணு முக்கண்ணு இவளுக்கு.
ஆமா. ஆ,
இவ கண்ணு அவனை எரிக்க தோணுது.
சுட்டரிக்கிறது.
சுத்தெறிந்து விட்டானா உன்னிடம் நான் இல்லத்தை காண வேண்டும், இன்பத்தை தீர்க்க வேணும், காமத்தை அடக்கணும்னா இப்ப அடக்கலாமா?
ஆ.
அவன் அடக்கனா இல்லையோ? இப்ப காமத்தை அடக்கட்டா? நான் அதுதான் தேடிக்கிறேன் ரொம்ப 10 மணிலிருந்து போராடிக்கிறேன்.
டேய், ஆணவம் பிடித்தவனே, அக்கா பாவை கொண்டவனே, நீ அழியும் காலம் நெருங்கி விட்டதுல சண்டானா.
அவனுக்கு கண்ணு கொடுத்திய, கண்ணு கொடுத்த உடனே உன்னை பாரு எரிச்சு மீண்டும் உருவாக்குனானே, அவன் அடக்குனானா இல்லையா? காம அடக்குனானா சிவபெருமான்?
டேய், இது என்ன தேவர்கள் ரகசியம்.
அடடா, அததான் இப்ப நான் பார்க்கணும்னு வந்துக்கிறேன். உன்னை அடைய வேண்டும் என்பது என்ன நீண்ட நாள் ஆசை. ஒரு முத்தம் கூட உன் காமத்தை நான் இப்ப
டேய், நீ என்னுடைய பிள்ளையாக இருந்த ஒரு முத்தின 1000 முத்தம் கொடுத்திருப்பேன். நீ யார்? ஆணவம் பிடித்தவன், அக்காபாவை கொண்டவன், என்னுடைய ஆலயத்துக்கு ஒரு பெண்களை கற்பை சூழ ஆள வேண்டும் என்று வந்தவன்.
தேவடியா, அடி தேவடியா, ஆரம்பத்துல 10 மணில இருந்து இந்த வேலை தான் செஞ்சீங்க.
டேய்,
அப்ப வர்றது ஆட்டோ விட்ட பேர் போய் வந்து வந்து என்ன பண்ண போறேன்? இப்போ இவ்வளவு நேரம் காத்துக்கிறாங்கயா. இந்த காளி வருவா, காளி வருவா, காளி வருவான்னு ஒரு 10 மணிக்கே வந்து இந்த வேலை இருக்குல்ல. நானும் 10 மணில இருந்து போராடுறியா, எந்த பொண்ணும் கிடைக்கல, ஸ்ரீதேவியும் கிடைக்கல. நீ வந்துக்கிற இப்போ அவ கருவிலிருந்து உருவான உடனே இவ்வளோ காளி அழகா, என்ன அழகு பாத்தியா? அடடடடடடடடடா. இந்த மூக்குத்திக்குது, அது எப்படி சுண்டி இழுக்குது. உன் உதடு இருக்கிறது, உதடோடு உதடு முத்தம் கொடுக்கணும்னு எனக்கு என்ன வந்துச்சு. ஏய், ரூப தோணுதே,
ஓரரூபமாக தோன்றுதே.
ரூப தோணுதே. மனிதனும் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை,
மனிதரும் இல்லை மிருகமும் இல்லை,
அரும் இல்லை மிருகமும் இல்லை.
என் வாழ்வில் இது போல் காணவே இல்லை, வாழ்வில் இது போல் காணவே இல்லை. இதனால் என்ன விளையுமோ தொல்லை,
இவளான் இல்லை விளையுமோ தொல்லை,
இதனால் என்ன விளையுமோ தொல்லை.
இவளான் இல்லை விளையுமோ தொல்லை.
கண்கள்
மாக தோன்றுதே. ஆ,
ஏய், அடி காளி, கருமாரி, உருமாறி.
அம்மா தயவுசெய்து எல்லாரும் ஒரு இன்னொரு 5 நிமிஷமா எல்லாரும் பொட்டு வச்சிருந்தா வீட்டுக்கு போனோம். அப்படி யாருனாவது பொட்டு வைக்காத பாய் எடுத்துன்னு போனீங்க, சத்தியமா சொல்ற மாதிரி பெரிய மண்வழி பாம்பா தான் பொறப்பீங்க. நான் யாரும் போக மாட்டேன்.
ஏய் காளி, உன்னால் என்ன செய்ய முடியும்?
வாடா நீ என்னால பார்க்கலாம்.
முடியுமா?
மாறி மாறி ஆயிரம் கொண்ட தேவி சூழி.
நான் ஆத்தா மாறி கருமாரி ஆயிரக்கண் கொண்ட தேவி திருசூலின்.
கருமாரி ஆயிரம் கண் கொண்ட முத்துமாரி
அன்னை முத்துமாரி என்பாளடா, தேவி கருமாரி என்பாளடா.
முத்துமாரி செல்வானடா என்னை முகமாரி செல்வானடா.
நான் ஆத்தா மாறி கருமாரி ஆயிரம் கண் கொண்ட தேவி திருசூலின்.
சொருவிட்டியா? ஊருக்கு ஊருக்கு ஒரு ஒரு பேரு, 108 பேரு நீங்க. 100 இயற்கையா, 100 செயற்கை, 8 இயற்கை. முத்துமாரி அம்மன் கூட நீ தானா நிக்கிறாங்களா?
நானேதான்.
அவங்களுக்கெல்லாம் என்ன அருள் வாக்கு சொல்ல போற?
என்ன சொல்ல வேண்டும்? அனைவருமே என்னுடைய பிள்ளைகள்.
என்ன போல பாவி உயிரோடு பிறக்க கூடாது.
பிறக்க விட மாட்டேன்,
நேர் வழியை விடுத்து தவறான வழிக்கு எவனவன் போறானோ அவனுக்கெல்லாம் அம்மன் கூலி கொடுப்பா. கொடுப்பியா?
கொடுப்பேன்.
பிறப்பது ஒரு நாள், வாழ்வது சில நாள், இறப்பது ஒரு நாள். இந்த 3 நாட்களிலே மனிதனுடைய வாழ்க்கை வரலாறு அடங்கியிருக்கிறது. பிறந்தவன் யாராக இருந்தாலும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். இது இயற்கையின் விதி. இறக்கும் தருவாயில் இவர் போல் இனி யார் என்று உலகம் பேசணும். செத்து போன நேரத்துக்கு இவர் போல் மறுபடியும் பிறப்பாரா அப்படின்னு நினைக்கணுமே தவிர என்னை போல பாவி பிறக்கவே கூடாது. நேர் வழி விடுத்து தவறான வழிக்கு எவன் ஒருவன் செல்லுகிறானோ அவனெல்லாம் இப்படி பாதியிலே போக வேண்டும் என்பது விதி. அனைவரும் என்னை மன்னிக்கவும். அருள் வாக்கு சொல்லி வந்து நிற்கிறோம் அத்தனை பேருக்கும் நீ விபூதி கொடுத்துட்டு தேவையான பணத்தை வாங்கிக்கணும் உள்ள.
இவனுக்கு உறுதுணையாக இருந்தாலே அவளை விட்டு விடுவேனா?
ஆமா,
இப்போது செல்கிறேன், அவளை அடியோடு அறுத்து விட்டு வருகிறேன்.
இத்து ஜில்லாடி.
உங்க அம்மா கேட்பா
உங்க அப்பா ஒரு நாள் வந்தானே
அவங்க அம்மா ஒரு நாள் வந்தாங்களே.
என்ன சிரிச்சுங்கிறீங்கடியா? ஆய் மாமா, ஏண்டா பூ, என் வீட்டுக்காரர் தாலி வாங்கிட்டு வர போனாரு.
என்ன? ஆமா,
அவரு எப்போ வருவாரோ?
அவரு ஏன்டா வருவாரோ?
அவரு வந்தாலாச்சு வரனால போச்சு.
மரணாலும் போச்சு. ஆமா.
நான் ஒண்ணு சொல்ல வாடா, ஒரு வாரம் துண்டுற மாட்டுக்கு ஒரு புடி வைக்க போட்டா அது பத்துமா?
என்ன குடி போட்டா பத்தாது.
அந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு கிராக்கி பார்த்தவோ ஒருத்தனா கூட குடும்பம் பண்ணுவனா?
ஆமா, முடியாது.
அவன் வந்தா வரட்டும், வரலனா போட்டோம்.
அதான வந்துச்சு.
நமக்கு தேவையான பணம் வந்துடுச்சு. அதனால நான் மீண்டும் தேவடியா தொழில் எடுக்க போறேன்.
ம். ஆ,
வந்துட்டாப்பா, மீண்டும் தேவடியா தொழில் எடுக்க போறேன்டா.
என்ன தொழில்?
தேவடியா தொழில் தானே சொல்றேன்.
ஓ, மீண்டுமா?
ஆமா
அப்ப நானும் மீண்டும் டாபர் தொழில்.
சரிடா.
சரி,
ஆனா தேவடியா தொழிலுக்கு நான் ஆஃபர் விட்டுருக்கேன்.
என்னப்பா?
முன்ன மாதிரி கிராகி வர்றதில்லை.
ஆ ஆ சொல்லு, என்னப்பா?
அதனால என்ன பண்ண போறேன் தெரியுமா? ஆஃபர் விட்டுக்கிறேன். என்ன ஆஃபரா?
ஆ
வயசான கிழ கட்டுறாங்கிறாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் 1000 ரூபாய் ரேட்டு.
ஆமா, 1000 ரூபாய்.
ஆமா, இளைஞர் இருக்காங்க பாரு, அவங்களுக்கு 500 ரூபாய் ரேட்டு.
ஆ ஆ அவங்களுக்கு 500 ரூபாய்.
ஆமாண்டா, 10 வயசு உள்ள இருக்கிற பசங்களுக்கு 5000 ரூபாய் ரேட்டு.
சரி, அது என்ன அவங்களுக்கு 1000 ரூபாய், இவங்களுக்கு 500 ரூபாய், குழந்தைங்களுக்கு 5000 ரூபாய்.
வயசானவங்க வந்தாங்கன்னா கிழக்கு வெளுத்தா கூட சரிடா, கிழக்கு வெளுத்தா கூட சரி, அப்படியே சிம்பி விட்டுருவாங்க.
ஆ ஆ ஓ
அதனால வயசானதுக்கு 1000 ரூபாய் ரேட்டு.
சரி.
இளைஞருக்கு ஏன் தெரியுமா 500 ரூபாய்?
யா
அந்த பசங்க வரத்து தெரியாது, போறது தெரியாது.
ஓ
அதனால அவங்களுக்கு 500 ரூபாய்.
ஏன்னா வயசானதுல டவுன் பஸ் ஸ்டாப்பிங் ஸ்டாப்பிங் நின்று போவோம்.
ஆமா,
இவங்க தான் எக்ஸ்பிரஸ் மொத்த எடுத்து சொரு வேண்டியதா. ஏகே ஷாட்டு தான் இவங்களுக்கு.
வேக தண்ணியும் பார்க்க மாட்டாங்க, பள்ளத்தையும் பார்க்க மாட்டாங்க, மோட்டையும் பார்க்க மாட்டாங்க.
ஆ ஏகே ஷாட்டு தான் அது.
அதனால
பி நைட்டுங்க அதெல்லாம் பி நைட்.
ஆமா, அதனால அவங்களுக்கு 1000, இவங்களுக்கு 500.
அது விடுமா, குழந்தைங்களுக்கு ஆமா 5000.
அவங்க ஆண்டு அனுபவம் வச்சுருவாங்க.
ஓ
இவங்க அப்படி இப்படி கத்து வச்சிருப்பாங்க.
சரி.
குழந்தைங்களுக்குன்னா தெரியும், அம்மா நான் டீச்சரா இருந்து நானே சொல்லி கொடுத்து வேலை வாங்கிக்குவேன்.
ஆ ஆ ஓ, தெவுடியா உசுர் நீர் பள்ளி
ஏய், எப்படியா உயர்நிலை பள்ளி.
சகிலா டீச்சர்.
ஏய் சகிலா மேடம்,
ஆ சகிலா தேவடியா மேடம்.
உத வாங்க விடா டாபர்.
சரி சரி சொல்றி தேவடியா.
யார் யார் வராங்க, யார் யார் வரல?
ஆ
யார் ஏய், யாரு வா தெரியலையே.
யார் என்று தெரியவில்லை.
யாரு நீ?
கண்ணக்கரியல் வந்திருக்கிறார்.
ஏய், நேரம் தெரியவில்லை.
யாரு நீ தெரியலையே.
ஸ்ரீதேவி கருணை வந்தவன் இந்த கரு மாறி உன்னை அழிக்க வேண்டும் என்று வந்திருக்கிறேன்.
ஏன் வந்துக்கிற? நான் என்ன பண்ணேன்?
ஏய், என்னை தவிர தேவையில்லை. ஸ்ரீதேவியோ என்னுடைய அருளால் பிறந்தவள். அப்படி இருக்கின்ற போது அடி அடி நான் அடித்து உதைத்து எரித்து சாம்பலாக்கி விட்டடி பாவி.
ஆண்டவன் தெரியாது, அவன்கிட்ட புள்ளி வாங்கிட்டு வந்தாடி.
ஏய், சுவாமியார் வந்தார் யாருன்னு தெரியுமா? என்னுடைய கணவர் ஈசன் கைலாய வாசண்டி.
ஓஹோ, ஆனாலும் நான் அடிக்க போறேன். அடி பாவியா, நான் செத்துட்டு அந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்களா உயிரோடு இருப்பாங்களா? என்னையும் நினைச்சு நினைச்சு ஏங்கிட மாட்டாங்க. என்ன சாவடிக்கிறேன்னு சொல்றிய.
எப்ப சாவன்னா நினைச்சுக்கிறாங்க மொத்த பேரும்.
யார் என்னவா?
உன்னதான்
என்ன மாதிரி பொம்பளை ஒருத்திக்கிற வச்சுதானே முக்கால்வாசி ஆம்பளை உயிரோட இருக்கிறாங்க.
எப்படியா வந்து நின்று வர வேண்டிய மாய கூட பூச்சிட்டு.
ஏய், நீ ஒரு பொம்பளை, நானும் ஒரு பொம்பளை, உன்னால என்ன முடியும்?
பாடி பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மாயவன் தங்கியடி மகதேவி காளியடி.
மாயவன் தங்கையடி மகாளி தேவி அடி.
மாயவ தங்கையடி, மகதேவி காளியடி, வேப்பில காரியடி, நான் வேதனை தீர்ப்பவாடி.
பிரியவில்லை இதுகாரம் எங்களுடைய arani roja nadagam நடத்திய நாடகம் ஸ்ரீதேவி திருமணம் கருமாரி உட்படும் நாடகம் காட்சியோடு நிறைவேறது. மிக சிறந்த முறையில் அம்மனுக்கு விழாவை செய்து இரவு முழுவதும் கண் விழித்து பார்த்து இல்லத்துக்கு செல்லும்போது காலை தரிசனமாக அம்பாளுடைய அவங்க கரத்தால விதி கொடுக்குற. வாங்கம்மா, எல்லாரும் வாங்கிட்டு போங்க. வாங்க வாங்க, எல்லாரும் விபூதி எத்தப்பா தாம்பரம். அதிகாலை பொழுதில் அம்பாளை வணங்கி உங்களால் ஈன்ற காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அம்மன் கொடுக்கும் அந்த அருளை பெற்று செல்லுமாறு கேட்டுக்கிறோம். வாங்க தாயை, விபூதி வாங்கி வாங்க வாங்க.